அமைப்புக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல. இது தேவரோட இயக்கம், நேதாஜியோட இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு இப்படி ஒரு நிலை வருவது என்று சொன்னால் இந்த நிலை தொடரும். இந்த நிலை ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட போராட்டம் என்பது செந்தில் மல்லனை கைது செய்யும் வரை தொடரும். 19ஆம் தேதி தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா டெல்லியில இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எத்தனை பிரச்சனை கேட்டா போலீஸ்ல உடனே முடிங்க ரிப்போர்ட். ஏன்னா அவன் அத்தனை பேச்சு பேசினா, நாங்க ஜாதியத்தவே பேசல, நாங்க தெய்வம் வழங்கக்கூடிய தேவரை பத்தி பேசுறோம், தவசை குறிச்சின்னு பேசுறான். தவசி குறிச்சியை பத்தி தெரியுமாடா உனக்கு? பசுமண்ணை பத்தி தெரியுமா? தவசி குறிச்சியை பத்தி தெரியுமா? செம்மண் நெருஞ்சியை பத்தி தெரியுமா உனக்கு? நீ பிறந்தது சங்கரன்கோயில் ஏரியால, காலேஜில் படிச்சுட்டு நான் பெரிய சமூக ஆர்வம்னு சொல்லி அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மக்கள் எல்லாம் ஏமாத்தி நீ பொழைக்கக்கூடிய நாய் நீ பேசுற தேவரை பத்தி, நேதாஜியை பத்தி. நாங்க எந்த கொடுமையை யார்கிட்ட போய் சொல்றது? தோழர்களே, ஒரு விஷயத்தை நீங்க நல்லா மனசுல வச்சுக்கணும். எப்ப சீமான் நம்மளுடைய பிரச்சனையை ஆரம்பித்தாரோ, எப்ப பாண்டியர்கள் மல்லர்கள் என்று சீமான் அனைத்து பகுதியிலும் பேச ஆரம்பித்தாரோ, அன்றைக்கே செந்தில் மல்லன் என்பவன் முக்குலத்து மக்களை சீமானுக்கு எதிராக திரட்ட வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் தான் இவ பேசுற ப்ராஜெக்ட். இவருக்கு கொடுத்த அஜெண்டா. இந்த அஜெண்டாவை திமுக அரசாங்கம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உளவுத்துறை இதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். காரணம் என்ன சொன்னா, 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு அறிக்கை இன்னைக்கு வைரலாகி வந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? திமுக ஆட்சியில ஏர்போர்ட்டுக்கு தேவரையா பெயரை வைக்கணும்னு சொன்னீங்க, ஏன் வைக்கலன்னு கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு. அதே போல நீங்க திமுக அரசாங்கம் ஏர்போர்ட்டுக்கு அவரோட பேரை வச்சு குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட வேண்டாம், அவரை நாங்க அவரை ஏத்துக்கிறோம், தமிழ்நாடுக்கே தேவர் பேரை வையின்னு சொன்ன இந்த செந்தில் மல்லன் இன்றைக்கு இந்த விஷயத்தை வேற மாதிரி திசை திருப்பி பேசுறான்னா அதுக்கு பின்னாடி என்ன சக்தி இருக்குங்கிறத காவல்துறை உணர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த விஜயமா இந்த மல்லனுங்கிற வந்து இவர் வந்து செந்தில் மல்லன் வந்து ஏதோ அவருக்கு அறிவுல பேசல, அவருக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் இருக்குங்கிற ஒரே ஒரு போர்வையில நான் தமிழ் தேசியம்னு பேசுறாரு. அது மட்டும் இல்ல தோழர்களே, தேவேந்திர குல வேளாளர்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பரமக்குடியில இம்மானுவேல் சேரனை பத்தி தரக்குறைவா பேசுறாரு. அப்போ நோக்கம் என்ன? நீ தேவரை பத்தி மட்டும் பேசியிருக்கணும், இல்ல இம்மானுவேல் சேரனை மட்டும் பத்தி பேசியிருக்கணும். ஆனா ரெண்டு சமுதாயமும் மதிக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியவங்களை நீ எப்படி அந்த இடத்துல அவ்வளவு தரக்குறைவா பேச முடியும்னா உன் நோக்கம் என்னங்கிறத காவல்துறை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும்.